கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேர்மையான வாழ்வின் பயன். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எவர் களங்கமற்ற நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறாரோ அவருடைய பிள்ளைகள் அவரின் காலத்திற்கு பின் நற்பேறு பெறுவார்கள். பிரியமானவர்களே, பெற்றோர்களாகிய நாம் எப்படி இருக்கிறோமோ அதே போன்றுதான் நம் பிள்ளைகளும் இருப்பார்கள். நாம் இறைவனுக்கு பயந்து உத்தமமான வழியிலே நடந்தால் நம் பிள்ளைகளும் நம்மை போன்று ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அவர்களின் வாழ்வும் செழிப்பாயிருக்கும். அவர்களின் சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்படும். நம் பிள்ளைகள் நம்மை பார்த்தே வளர்பவர்கள். நாம் ஜெபிக்கின்ற தாயாக, மற்றவரை நேசிக்கின்றவராக, நல்ல வழியில் நடப்பவராக இருந்தால் நம் பிள்ளைகளும் நம்மை போன்று ஜெபிக்கும் மகளாக மாறுவார்கள். நம் பிள்ளைகள் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நன்றாக கவனிப்பார்கள். நாம் அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ வேண்டும். இயேசு எவ்வாறு நமக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றாரோ அதே போன்று நாமும் நம் தலைமுறைகளுக்கு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதம் கூறுகிறது. ஆம், நம் பிள்ளைகளை சரியான வழியிலே நடத்தும் விதமாக நாம் இறைவனுக்கு பிரியமான வழியிலே நடந்தால் நாம் மட்டுமல்ல, நம் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். அன்பு இறைவா, நாங்களும் எங்கள் தலைமுறைகளும் நற்பேறு பெற்றவர்களாயிருக்க, எப்போதும் உம் பார்வையிலே நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறவர்களாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.